நாம் பேசுகிற வார்த்தையிலே நேர்மையான பேச்சு அவசியம். நேர்மையான பேச்சு அவசியம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம், உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும், இருக்கிறது இருக்குதுன்னு சொல்லுங்க, இல்லாத இல்லாதுன்னு சொல்லாதீங்க. எடுத்துக்கட்டி எதுவும் சொல்லாதீங்க. இல்லாததை இருக்கிறது போல பேசாதீங்க. இன்னொரு விதமாய் சொன்னால் பவுல் சொல்வது போல பொய்யை களைந்து நீங்கள் ஒருவரோடு மெய்யை மாத்திரம் பேசுங்கன்னு சொல்வார். வார்த்தையில சுத்தம், வார்த்தையில உண்மை, உத்தமம் இருக்க வேண்டியது அவசியம். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமா வரப்போகிற மேசியாவை பற்றி பேசும்போது ஏசாயா 53ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல சொல்லுகிறார், கடைசி பகுதியில, அவர் வாயில் வஞ்சனை இருந்ததில்லை. இயேசுடைய வாய் எப்படி இருந்ததுன்னா பொய் பேசல, வஞ்சிக்கிறபடி, ஒருவரை ஏமாற்றும்படி வஞ்சனையான பேச்சு அவருக்கு இல்லை என்று மிக அழகாக ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த வாயில உண்மை இருக்க வேண்டியது அவசியம். வார்த்தைகளில் உண்மை இருக்க வேண்டியது அவசியம். இதுல இந்த உண்மையான பேச்சு அப்படின்னும் போது ஒரு சில பேச்சுகளை பற்றி நம்ம ரொம்ப எச்சரிப்பா இருக்கணும், ரொம்ப எச்சரிப்பா இருக்கணும். முதலாவது நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 16ல இருந்து 17 வசனங்களை பாருங்க. நீதிமொழிகள் 6 16ல இருந்து 17. 6 காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், 7ம் அவருக்கு அருவருப்பானவைகள். என்ன அப்படின்னு கேட்டா அவையாவன மேட்டிமையான கண், ரெண்டாவது என்னது? பொய் நாவு. ஆண்டவருக்கு வெறுப்பாக்குகிற, ஆண்டவர் வெறுக்கிற காரியங்கள், ஆண்டவருக்கு பிடிக்காத காரியத்துல ஒன்று என்னன்னா பொய் நாவு. பொய்யானதை நம்ம பேசக்கூடாது அப்படின்றது. நாம பொய் பேசக்கூடாதுன்னு சொல்றது நிறைய வேளையில இதுக்கு நம்ம அடிபணியாம, இதுக்கு நம்ம கீழ்ப்படியாம, இதுக்கு பல விளக்கங்களை கொடுத்து எப்படியாவது நழுவ பார்க்கிறோம். அதாவது நான் சின்ன பொய் தான் சொன்னேன் அப்படின்றது நம்ம அதை நம்மளே அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். அப்ப பெரிய பொய் தான் தப்பு, சின்ன பொய் தான் சொன்னேன் அப்படின்றது. அதாவது எப்படி இருக்குன்னா, சின்ன பொய் சொல்றோமோ பெரிய பொய் சொல்றோமோ பொய் பொய் தான் இல்லையா? வேதம் சொல்கிறது, கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனை நான் அநேகத்திற்கு அவர் என்ன செய்வார்? அதிகாரியாக மாற்றுவார். கொஞ்ச பொருள்ல, அனித்தியமான பொருள்ல நீங்க உண்மை இல்லாமல் இருந்தால் எப்படி நித்தியமான காரியங்களை உங்களை உண்மையை நம்புறது இல்லையா? கொஞ்சத்துல உண்மையா இருக்கிற ஊழியக்காரனை அநேகத்துக்கு தேவன் அதிபதியா மாற்றார். அப்போ சின்ன காரியங்களையும் நம்ம உண்மையா இல்லாம இருக்கிறது நம்ம எச்சரிப்பா இருக்க வேண்டிய ஒரு காரியம். பெரிய தப்பு தான் பண்ணக்கூடாது, சின்ன தப்பெல்லாம் என்ன பண்ணலாம், செய்யலாம் அப்படின்னு நம்ம நிறைய வேளை இதுக்கெல்லாம் நம்ம வழி விட்டுறோம் இல்லையா? ஆனா அநேக வேளை இந்த சிறிய தவறுகள் தான் நம்ம வாழ்க்கையில ஏறி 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 கூடி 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 பெரிய தவறுகளுக்கு நம்ம என்ன செய்கிறது, வழி நடத்துகிறது, வழி நடத்துகிறது. உண்மையில கூட அதே தான். சின்ன காரியத்துல உண்மையா இருக்க பழகிட்டா பெரிய காரியத்துல உண்மையா இருக்கிறது கஷ்டமே இல்ல. சின்ன காரியத்திலேயே நம்ம உண்மை இல்லாம போயிட்டோம்னா அதிகமான காரியங்களுக்கு உண்மையா இருப்பது கடினமானது. சொல்லுவாங்கல்ல, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னுவாங்க.
இல்லையா? அப்போ சின்னதான், அதை டெஸ்டிங் வந்து சின்னதான் பண்றோம். அந்த சின்னதுல உண்மையா இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும். சின்ன சின்ன காரியங்கள்ல பொய் சொல்லாம இருக்கணும். வீட்டுல நடக்கிற சின்ன விஷயங்கள்ல கூட எதுக்கு நம்ம அப்படி பொய் சொல்லணும், உண்மையை சொல்லிட்டு போலாம் அப்படின்னு முயற்சி எடுத்தா பெரிய காரியத்துல உண்மை சொல்றது கஷ்டமாவே இருக்காது. நிறைய வீடுகள்ல இந்த உறவுகள்ல வந்து உரசல்கள், நிறைய வெளியில பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் என்னன்னா, அந்த சின்ன விஷயங்கள்ல கூட நம்ம உண்மை இல்லாம நம்ம அதுல வந்து கொஞ்சம் புரட்டி புரட்டி வேலையை செய்யும் போது தான் பெரிய காரியத்துக்கும் யாரும் நம்பவே மாட்டாங்க நம்மள, இல்லையா? சின்ன காரியங்கள்லயே நம்ம மேல நம்பிக்கை வரலன்னா பெரிய காரியங்களை அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. என்னங்க இது ஒரு 10 பைசா விஷயம், இதுல எதுக்குங்க இத்தனை பொய் சொல்றாரு, இதுலயே இவ்வளவு பொய் சொல்றாரு, இதுலயே இவங்க இவ்வளவு பொய் சொல்றாங்க அப்படின்னா நம்ம எப்படிங்க பெரிய காரியத்தை நம்புறது அப்படின்னு எல்லாருமே உஷாராயிருவாங்க இல்லையா? உறவுகள்ல வந்து சின்ன விஷயங்கள்ல கூட நாம உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டியது அவசியம். நாம அப்படி நாம இருப்பது தேவனுக்கும் பிரியமா இருக்கிறது, மனுஷருக்கும் பிரியமா இருக்கும். அது நம்முடைய உறவுகளை கட்டுவதற்கும் அது மிக மிக நல்ல காரியம். நம்ம வீட்டில் கூட நீண்ட காலம் நம்முடைய உறவுகள் கட்டி எழுப்பப்பட வேண்டுமானா நாம உண்மையாய் பேசுவது ரொம்ப அவசியம். ஏனென்றால் என்னதான் நம்ம மறைச்சாலும் பொய் ஒரு நாள் என்ன பண்ணிரும், வெளியே கொண்டு வரப்படாத மறைபொருள் ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு காலைல கூட ஒரு சின்ன உதாரணம் சொன்னேன். அதுக்காக எப்படி ஒரு மனைவி வந்து தன் கணவன்கிட்ட மறைக்கிற காரியங்களை எப்படியாவது ஒரு நாள் என்ன செய்ய போறாங்க, வெளியே கண்டுபிடிக்க தான் போறாங்க. ஏன்னா இன்னைக்கு வெளியே தெரியாது, நாளைக்கு நிச்சயமா வெளியே தெரியாதான். அதான் சொல்லுவாங்க, எந்த ஒரு திருடன், உலக புகழ்பெற்ற ஒரு திருடன் கூட திருடினா, அவ்வளோ பெரிய திருட்டை நடத்தினா கூட, எவ்வளவு சாதுரியமா நடத்தினா கூட, ஒரு சின்ன எவிடன்ஸ் விடாம போக மாட்டானா. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு துப்பை விட்டுட்டு தான் போவான். எவிடன்ஸ் இல்லாம ஒரு தவறை செய்யவே முடியாது. கண்டிப்பா அதுக்கு ஒரு ட்ரெயிலிங் எவிடன்ஸ் கண்டிப்பா சிக்கிரும். அதே போலதான் நம்ம வாழ்க்கையில் நம்ம தைரியம் கொள்ளவே கூடாது. நம்மளை யாரும் பிடிக்க மாட்டாங்க, நம்மளை கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கவே கூடாது. நிச்சயமாய் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் நம்ம ஊர்ல சொல்லுவாங்களே, அது போல நிச்சயமாய் போய் ஒரு நாள் வெளியே வந்துடும். அது மாதிரிதான் ஒரு நாள் ஒருத்தர் என்ன செய்தாராம், ஒரு கணவன் வந்து நல்லா குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாராம். வீட்டுக்கு வந்துட்டு அவர் மனைவி தூங்கிட்டு இருக்கும்போது மறைவா வந்து வீட்டுக்குள்ள வந்திருக்காரு. ஆனா என்ன பிரச்சனைனா, வர்ற வழியிலேயே கீழே கீழெல்லாம் விழுந்து முகம்லாம் அடிபட்டு போச்சு. அப்ப ஒரு நேரா பாத்ரூமுக்கு போயிட்டு கண்ணாடியை பார்த்த உடனே முகமெல்லாம் ஒரே காயமா இருக்கு. நம்ம மனைவி கண்டுபிடிச்சான்னா என்ன கேள்வி கேட்பாளோ தெரியலையேன்னு பயந்து போய் அவரு இந்த பிளாஸ்டர்லாம் இருந்திருக்கு, பேண்டேட்லாம் இருக்கும் பாருங்க, அந்த பேண்டேடு அங்கங்க ஃபுல்லா ஒட்டிட்டு அமைதியா போய் படுத்துக்கிட்டாராம். படுத்துக்கிட்டு காலில் எழும்பியிருக்காரு. மனைவி கேட்டாங்களா, குடிச்சிங்களான்னு. பட்டுன்னு குடிச்சிங்களான்னு கேட்கிறா அப்படின்னு. குடிக்கலையே. ஏங்க உண்மையை சொல்லுங்க, ராத்திரி குடிச்சிட்டு தானே வந்தீங்கன்னு. எதை பார்த்து சொல்ற, அடிபட்டதை பார்த்து சொல்றியான்னு. குடிச்சிங்களா இல்லையா? ஏமா நேற்றுக்கு வரும்போது கீழே விழுந்துட்டோமா, அதுக்குதாம்மா இப்படி அடிபட்டு போச்சு, பேண்டேஜ் போடுறேன். உண்மையை சொல்லுங்க, குடிச்சிங்களா குடிக்கலையா? குடிக்கவே இல்லை. நானா நீ கண்டிப்பா குடிச்சா. எப்படி சொன்னேன்னு கேட்டா அந்த அம்மா சொன்னாங்களாம், கண்ணாடி எல்லாம் பேண்டேஜ் ஒட்டி வச்சிருக்கேன்னு. நானா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்ணாடியை பார்த்து முகத்துல பேண்டேஜ் ஓட்டிருக்கு, அவர் கண்ணாடியில ஓடி இருக்காரு. அந்த மிதப்புல இருந்திருக்காரு அவர். அந்த மாதிரி கண்டுபிடிச்சாங்க. நீ குடிக்காம இருந்தா நீ ஏங்க ஓட்ட போற, முகத்துல ஓட்டுற பேண்டேஜை கொண்டு போய் கண்ணாடியில ஓடிருக்காங்க. அப்ப பொய் ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சா அந்த பொய்ய ஒரு நாள் என்ன பண்ணிரும், எப்படியாவது என்ன பண்ணிரும், வெளியே வந்துரும். ஆனா நம்ம நாவை வச்சு திறந்து வீட்டுல பேசும்போது நம்ம உண்மையா நல்ல விதமா பேசணும். நாம் பொய் பேசாம உண்மையை பேசுவதே நல்லது. ஆமேன். அதனாலதான் நம்ம மறைவிடத்துல இருக்கிறோமோ வெளியரங்கமா இருக்கிறோமோ எல்லா இடத்துலையும் உண்மையாக பேசும்போது நம்முடைய உறவுகள் எப்படி இருக்கும்னா நல்ல சீராக நேர்த்தியாக வளரும் என்பதுல சந்தேகமே இல்லை. அதனாலதான் நீதிமொழிகள் 16:13 பாருங்க. 16:13 பார்த்தா ராஜாக்களுக்கு கூட நீதி உதடுகள் வந்து ரொம்ப பிரியமா இருக்குமா. நீதி உள்ள உதடுகள் ராஜாக்களுக்கு பிரியம். நிதானமாய் பேசுகிறவனிலே ராஜா பிரியப்படுவான்னு போட்டிருக்கு. அப்ப நீதியா பேசுறது வந்து ராஜாவுக்கு கூட ரொம்ப பிரியம். ஏன்னா உண்மையை கரெக்டா உரக்க சொல்லும் போது ஒருவேளை அவனுக்கு அது கேட்பது கஷ்டமா இருந்தா கூட அதை பிரியம் கொண்டு அதை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மனப்பான்மைக்கு ராஜா வந்துருவான். அப்படிப்பட்ட மனிதனை அவன் எப்பொழுதுமே தன் அருகிலே வைத்துக் கொள்வான். தானியேலை போன்றவர்கள் பார்த்தா அவ்வளவு உண்மை உள்ளவனாக இருந்தவன் சொல்லுகிறான், எனக்கு எந்த நீதி கேடும் என்கிட்ட இல்லை, நான் நீதி கேடே செய்யலைன்னு சொன்னதுனால இந்த தானியேல் என்கிற மனுஷன் ஒரு யூத மனுஷனா இருந்தாலும் அந்நிய தேசத்துல ஒரு கைதியாக பிடிக்கப்பட்டு அவன் சிறை கைதியாக வாழ்ந்தாலும் 4 அடுத்தடுத்த ராஜ்யங்களுக்கு வந்த ராஜாக்கள் அவனை காரியதரிசியாக வைத்திருந்தாங்க. அவனை தங்க பக்கத்திலே மினிஸ்டரா வைத்திருந்தாங்க. ஏன்னா அவ்வளவு உண்மை உள்ளவனாய் நீதி உள்ளவனாய் அவன் வாழ்ந்திருக்கிறான். அதனாலதான் நீதிமொழிகள் 22:11 பாருங்க. நீதிமொழிகள் 22:11 வேதம் சொல்கிறது, சுத்த இருதயத்தை விரும்புகிறவருடைய உதடுகள் இனிமையானவைகள், ராஜா அவனுக்கு சிநேகிதனாவான். ராஜா அவனுக்கு சிநேகிதனாவான். சங்கீதம் 101ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம் பாருங்க. 101ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம், தேசத்தில் உண்மையானவர்கள் என்னோட வாசம் பண்ணும்படி என் கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கும், உத்தமமான வழியிலே நடக்கிறவன் என்னை சேவிப்பான். இன்னும் தொடர்ந்து வாசித்தீங்கன்னா, பொய் சொல்லுகிறவன் என் கண் முன் நிலைப்பதில்லை, இல்லையா? கபடு செய்கிறவன் என் வீட்டிற்குள்ளே இருப்பதில்லை. அப்போ ஒருத்தர் வீட்டுக்குள்ள தொடர்ந்து இருந்து செழிக்க வேண்டுமானா பொய் நாவை என்ன செய்யணும்? விட்டு வெளியே வந்துடணும். இன்னைக்கு சில பேருக்கு வந்து எதுலையும் எதற்கெடுத்தாலும் எல்லாத்துலயும் பொய் சொல்ற ஒரு பழக்கம் அவங்களுக்கு இருக்கு. உண்மை பேசி அவங்களுக்கு என்ன இல்லை, பழக்கம் இல்லாமலே போயிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. சின்ன விஷயமா இருந்தா கூட எங்க போனேன், எங்க வந்தேன், யாரை பார்த்தேன், யாரை பார்க்கல, கேட்கிற கேள்விக்கு நேரடியான ஒரு பதில் எப்பொழுதுமே சொல்வது நாம உண்மையை காத்துக்கொள்ளவும் அதனால உறவுகளை காத்துக்கொள்ளவும் மிகுந்த உதவி செய்ய. நான் நினைக்கிறேன் நம்ம பிள்ளைகளை கூட உண்மை பேசுறதுக்கு நம்ம பழக்க வைக்க வேண்டியது அவசியம். அதாவது ஒரு பிள்ளை வந்து தவறு செய்தா கூட உண்மையை சொன்னா அதுக்கு தனியா பரிசு கொடுக்கணும்.
ஆமா, அதாவது தப்பு செஞ்சுட்ட, ஆனா உண்மையை சொன்னதுக்காக உன்னை அடிக்கல நான் இன்னைக்கு, நீ உண்மையை தானே சொன்ன, அதனால போ, இனிமே அதை செய்யாத. சில பேர் உண்மை சொன்னதுக்கே அடி வாங்குறதுனால அவங்க உண்மை பேசுறதுக்கே பயப்படுறாங்க. ஆனா உண்மை என்பது எப்பவுமே பரிசளிக்கப்பட வேண்டும். பொய் சொல்வதற்கு என்ன பண்ணணும்? தண்டனை வரணும். அப்ப பிள்ளைகளுக்கு என்ன பழக்கம் வந்துடும் அப்படின்னு கேட்டா, நம்ம தப்பு பண்ணா கூட உண்மையை சொல்லிட்டா நமக்கு என்ன கிடைக்கும்? விதி விலக்கு இருக்கு, நமக்கு கொஞ்சம் இரக்கம் கிடைக்கும், கிருபை கிடைக்கும், நம்ம பொய் சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு பழக்கம் உங்களுக்கு வந்துடும். நம்ம எப்பவுமே உண்மையை சொல்லும்போது அதுக்கு நம்ம ரொம்ப கௌரவம் கொடுக்கணும். பரவாயில்ல, நீ தவறு பண்ணாலும் நீ உண்மையா இருந்த, உன் இருதயத்துல உண்மை இருந்தது, அதனால நான் உன்னை வந்து நான் தண்டிக்கிறதை கொஞ்சம் குறைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர்களுக்கு சரியான மெசேஜிங் அவர்களுக்கு போகும். உண்மையாக இருப்பது உறவுகளை மிகுந்த ஆழமாக கட்டி காக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது.